ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் 27/9/2024 வெள்ளிக்கிழமை. இன்றைய கிரகநிலைகள்: ரிஷபராசியில் குரு, மேஷராசியில் செவ்வாய், கன்னிராசியில் சூரியன், புதன், கேது, துளாராசியில் சுக்கிரன், கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு. சந்திரனை பொறுத்தவரையில் இன்று நாள் முழுவதும் பூச நட்சத்திரம் கடகராசியில் சஞ்சரிக்கிறார். இன்றைய நாளை பொறுத்தவரையில் 12 ராசிகளின் வரிசையில் சுப யோக பலன்களும் சுப பலன்களும் சில வெற்றி பலன்களையும் கொடுக்கக்கூடிய 3 ராசிகள் என்று எடுத்துக்கொண்டோமானால் அவை கடகராசி, சிம்மராசி, கன்னிராசி. இந்த 3 ராசிகளும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் பிரசித்தி பெறப்போகின்றன. முதலில் கடகராசி. கடகராசிக்கு அதிபதி சந்திரன் ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கிறார். பூச நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இவர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் உறவினர்கள் வருகை வீட்டிற்கு இருக்கும். அதை தவிர இவர்களுடைய வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வெளிநாடு யோகம், வெளிநாடு புறப்பட வேண்டிய விஷயங்கள், கடல் கடந்து போகக்கூடிய சம்பவங்கள் போன்ற விஷயங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் அதற்குண்டான ஒரு விடை கிடைக்கும். நீண்ட தூர பிரயாணம் செய்ய வேண்டிய கட்டாயம் இன்று ஏற்படலாம். சந்திரனை பொறுத்தவரையில் ஜென்ம ராசியிலேயே ராசியாதிபதி சஞ்சரிப்பதால் உடல்நலம் நன்றாக இருக்கும், மனநலம் நன்றாக இருக்கும். அதே வேளையில் மூன்றாம் வீட்டில் மூன்றாம் அதிபதி மூன்றாம் வீட்டில் புதன் உச்சம் பெற்றிருப்பதால் மிக பெரிய விஷயங்களுக்கு உண்டான விடை கிடைக்கும். தங்களுடைய முயற்சிகள் யாவும் வெற்றி பெறும் கடகராசிக்காரர்களுக்கு. இன்றைய நாளை பொறுத்தவரையில் அனைத்து விஷயங்களையும் தீர்க்கமாக செயல்பட்டு வெற்றிகரமாக முடிப்பீர்கள் கடகராசிக்காரர்கள். அடுத்தது சிம்மராசி. சிம்மராசிக்கு அதிபதி சூரியன் தன குடும்ப வாக்குஸ்தானமாகிய கன்னிராசியில் ராசிக்கு அதிபதி இரண்டாம் வீட்டு அதிபதியுடன் இணைந்து காணப்படுகிறார். எனவே புத ஆதித்ய யோகம் என்ற விஷயத்தை பெறுகிறீர்கள் சிம்மராசிக்காரர்கள். தாங்கள் முடிவு செய்கின்ற விஷயங்கள் அனைத்துமே இன்று ஜெயமாகும். இன்றைய நாளை பொறுத்தவரையில் தங்களுடைய வாக்கு பலம் கூடும், சொல்வாக்கு உயரும், செல்வாக்கு அதிகமாகும். அதே வேளையில் தங்களுடைய குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்படலாம்.
மனைவியுடன் சற்று சிறிது கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். இருந்தாலும் அவை அனைத்தையும் சரி செய்து விடுவீர்கள் இன்று இரவுக்குள். இன்றைய நாளை பொறுத்தவரையில் அனைத்து விஷயங்களும் நன்றாகவே நடக்கும். தங்களுடைய முயற்சிகள் குறைவாக இருந்தாலும் அனைத்து விஷயங்களும் தங்களுக்கு சாதகமாகவே நடைபெறும். மிக மிக பிரயோஜனமான நாள், மிக மிக முக்கியமான நாள், மிக மிக அருமையான நாள். பயன்படுத்தி கொள்ளுங்கள் சிம்மராசிக்காரர்கள். மூன்றாவதாக கன்னிராசி அன்பர்கள். கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரையில் ஜென்மராசியில் கேது அமர்ந்து கொண்டு தங்களுடைய முயற்சிகளை தடை செய்து கொண்டிருக்கிறார். இருந்தாலும் இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் ஜென்மராசியில் சூரியனும் புதனும் உச்சம் பெற்றிருக்கிறார்கள். புதன் உச்சம் பெற்றிருக்கிறார். எனவே ராசியாதிபதி ஜென்மராசியில் உச்சம் பெறுவது மிக நல்ல யோகம்தான். இரண்டாம் அதிபதி சுக்கிரன் இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். எனவே தாங்கள் என்னதான் முயற்சிகள் குறைவாக செய்தாலும், முயற்சிகள் பொறுத்தவரையில் மிக அதிக தீவிரமாக இல்லாவிட்டாலும் கூட தங்களுக்கு வந்து சேர வேண்டிய வருமானம், தங்களுக்கு வந்து சேர வேண்டிய லாபம் செய்தொழிலை பொறுத்தவரையில் தங்களுக்கு வந்து சேரும். மிக முக்கியமாக இது சொல்ல வேண்டுமென்றால், கார்மெண்ட்ஸ் தொழிலில் இருப்பவர்கள், டெக்ஸ்டைல் லைனில் இருப்பவர்கள், பெண்கள் சம்பந்தப்பட்ட உபகரணங்கள் விற்பவர்கள், நகைகள், ஆபரணங்கள் போன்ற வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் வியாபாரம் அதிகமாக இருக்கும், லாபம் அதிகமாக இருக்கும். தங்களுடைய முயற்சிகள் குறைவாகவே இருக்கும். இருந்தாலும் நேர காலத்தின் அடிப்படையில் தங்களுக்கு லாபம் அதிகமாகவே கிடைக்கும். பொருள் வரவு உண்டு, தனவரவு உண்டு. உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள் கன்னிராசிக்காரர்கள். அதாவது இன்றைய நாளை பொறுத்தவரையில் சந்திரனை பொறுத்தவரையில் தன்னுடைய சொந்த வீட்டில் கடகத்தில் பூச நட்சத்திரத்தில் பயணித்து கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் பார்த்தோமானால் தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் சந்திராஷ்டமம். சரி, என்ன செய்யலாம், எவ்வாறு இயங்கலாம் என்று எடுத்துக்கொண்டோமானால், சந்திரனுடைய பார்வை தனுசு ராசிக்காரர்களுக்கு தன்னுடைய தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கு 7ஆம் பார்வையாக கிடைக்கிறது. எனவே தாங்கள் பழகக்கூடிய நபர்கள், இன்று தாங்கள் தங்களிடம் வந்து பேசக்கூடிய நபர்கள், அது வியாபாரிகளாக இருக்கலாம், கஸ்டமர்ஸாக இருக்கலாம், சொந்தக்காரர்களாக இருக்கலாம், குடும்பத்தினராக இருக்கலாம். அனைத்து நபரிடத்திலுமே அளவாக பேசி கற்றுக்கொள்ளுங்கள், அளவாக பேசுங்கள். சந்திரன் இரண்டாம் இடத்திற்கு பார்வை பெறுவதால் அவர்கள் நிரம்ப பேசுவார்கள். அதை வைத்துக்கொண்டு தாங்களும் நிரம்ப பேசினீர்களானால் ஏதாவது ஒரு சிக்கல் வந்து கருத்து வேறுபாடுகள் அதிகமாகிவிடும். இதில் சற்று எச்சரிக்கையுடன் செயல்படுங்கள் தனுசு ராசிக்காரர்கள். மற்றபடி வேறு ஒன்றும் பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை. வருமானம் நன்றாகவே இருக்கும்.
நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.